I am a boxer.
யாரு
எங்கெங்க பாயிண்ட் இருக்குது அங்கங்க பஞ்ச் பண்ணுவேன்.
பொன்னியா?
ஆமாம். என்ன என்ன இது போங்க ஆட்டம், இது போங்க ஆட்டம், இது பாக்ஸிங் கையில் தான் பஞ்ச் பண்ணும்.
என்னது மூடுறா? என்ன போங்க கையில எங்க கையில எங்க எண்ணெய் ஊத்தாங்க எண்ணெய் ஊத்தாங்க நான் வாயை திறக்கிறேன்
ஆ, நான் தான் சொன்னேன்ல, நான் தான் சொன்னேனா பாத்தியா? ஒவ்வொரு மூங்கிக்கு ஒவ்வொன்று. ஆ, இங்கே பார், சாத்துக்குடி எங்கே வச்சுக்கிறான் பாரு பார், இன்னொன்று எடுத்து வச்சுக்க சரியாக இருக்கும்.
உனக்கு. ஏய் சே,
இது போங்க ஆட்டம், இது பாக்ஸிங் கையில் தான் பஞ்ச் பண்ணும்.
என்ன போங்க வா, கையில பஞ்சு பண்றேன் நானு.
யாரு? ஆ, நீ நின்றுக்கிறதுக்கு நான் பஞ்சு எங்கே வரணும் தெரியும் போமா.
நான் இப்ப அவ்வளவுதானே வதக்கி சொன்னேன், நீ என்னங்க எட்டி வச்ச?
ஆமாம், மோ குத்து மதுவா வச்சு என்ன ஆச்சா?
எட்டி உதச்சாலும் உதச்சே.
என்னம்மா மா மா ஆ இல்லை.
இந்த பையன் இல்ல, இப்பதான் வந்துச்சு, இப்பதானே வந்த நீ ஏன் இவன்டா?
ஆ யாரும்மா? அவன்தான்.
நீயா? இவன் ஜாக்கெட்டுல கை விட்டான்.
டேய் என்னடா எங்கள் அம்மா ஜாயிட்டுல கை விட்டுனியா?
ஆமா, நான் அவனே ஒத்துக்கணும்.
டே விட்டு தான் விட்டு ஒன்று எதுக்கு தானே? ஆ இல்லை பாசத்தைம்மா, பாசத்தை.
என்னத்தடா நான் அண்டோடா நானு?
ஆ, யார் அண்டோல் யார் இண்டோல் பார்த்து ஏறி விழுவாமா மேலே.
ஏய் டேய்,
ஏய் என்னடா, டேய் என்னடா என்ன எங்கள் அம்மா
உங்க அப்பா எங்கடா? உங்க அப்பா எங்க? உங்க அப்பா எங்க? எங்கடா உங்க அப்பா? உங்க அப்பாடா அம்மாடி.
சூப்பரு.
உங்க டாடி, உங்க டாடி எங்க? ஆ
அவன் உன்னை விட கேடி பழகுது.
வீட்டுல தூங்குறாரா? கா காலைல எந்திரிச்சிருப்பார்ல, எழுப்பினோடனே அப்பா அப்பா அந்த மாதிரி சித்தி ஒயிட் கலர் சாரி கட்டியிருந்தாங்கன்னு சொல்லு.
ஐயோ ஐயோ மேலாந்துட்டான், கேமரா சாய்க்க போறான் அவன், கேமரா சாய்க்க போறான் அவன்.
ஏய் கேமரா இருக்குதுடா, கேமரால போய் போட்டுக்கிறேன். புரியல.
ஏமா ஏறி விழுவாமா?
பாக்குறியா? வெள்ளை வெள்ளையா வரும் பாக்குறியா? அப்போ
மோ ப்ளீஸ் ஏறி உள்ளவாமா, ஏறி உள்ளவா, மேலே ஏறி வான்னு சொன்னேன்.
ஏறி உள்ளியா?
ஆ ஐயா இருக்குதா தம்பி, யாருன்னா ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுங்கப்பா ப்ளீஸ்.
கொஞ்சம் ஐயா இருக்கு.
ஹலோ, நீ தாம்மா நல்லா ஹெல்ப் பண்ணுறே, தள்ளிட்டு ஒன்று எடுத்துக்கடா. ஏ தள்ளிட்டு ஒன்று எடுத்துக்கடா.
எப்படி ஏறுறது?
மோ
ஆ
ஆ காலால் ஏற மாட்டாங்கடா. டேய் வாடா டேய்,
உனக்கு சித்தி ஆகணுமா குட்டி? சித்தி எதனா வேணுமா உனக்கு? ஆ தக்காளி பெத்ததுக்கு ரைமிங்லேயே பேசுதுங்கடி. எல்லாம் பிஞ்சிலே பைத்து போய்க்குதுங்க.
பிஞ்சில் போய்த்தா தான் வெம்பாது. ஏறி உள்ளவா.
இவன் பாரு, பிஞ்சில பைக்கல அது.
ஆ
அதான் சொன்னான்.
மோ ஆமா வா வா. ஆ ஐயோ ஐயோ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாடி. ஏய் என்ன நான் தான் இழுச்சு வந்து கூவல இழுத்துட்டு வந்துட்டானா? இன்னும் உங்க அம்மா விழுந்துருவா, கை கால் ஓடின்னு பாத்துக்கியா?
அவன் ஏத்துக்கிறா. ஐயோ நல்ல புள்ள.
ஓ பாருமாவா.
அவ எந்த காலத்துல நல்லது பண்ணிக்கிறா?
ஆ
ஒரு நாள் கூட இந்த நல்லது இந்த நல்லது நான் பண்ணிக்கிறேன்னு சொல்ல சொல்லு.
ஆ ஆ ஆ
ஆ தூரம் அந்த ஆளே இருப்பாண்டி.
ஆ
ஆ
அண்ணா தம்பி ஒன்னும் இல்லை விடு.
சரி
செக் பண்ணி பார்த்தேன்.
இப்படி வா. ஏ அமைதியா இருடா. ஒரு பொம்பளைய பிறந்தா அடக்கமா வாழணும். அப்படி அடக்கமா வாழ தெரியலையே அம்மா, நீங்க வயசுல பெரியவங்க எப்படி இருக்கணும் ஏதா இருக்கணும் கேட்கணும். நீ கேட்கறதுக்கா வாய திறக்கிற?
அப்போ
என்னடா? ஆ என்னடியே
அடிக்கிறதுக்கும் வாங்கிறதுக்கும் அருமையாக இருக்குதாப்பா.
என்ன பாவின்ற என்ன?
இங்க சூப்பரா சூப்பரா. என்ன அடி வாங்கினாலும் அந்த வடிவேல் மாரி நிற்கிது பாரு. சூப்பர். ம் பாத்தியா? ஆ
ஒரு பொம்பளைய பிறந்தா அடக்கமா வாழ தெரியலையே அம்மாவை கேட்கணும்.
ஆ கேட்கணும், கேட்காத சும்மா.
எத்தனை நாளைக்கு ஒரு நேரத்துல
ஆ தலை சுத்து, ஆ தலை சுத்துது அம்மா, தலை சுத்துது.
ஏன் என்ன என்னத்துக்கு
நான் திருப்பதி போனதில்ல, திருத்தணி போனதில்ல, திருவண்ணாமலை கூட போனதில்ல.
ஏன் போல?
அந்த மலையெல்லாம் பார்த்தா என் தலை சுத்த வந்துடும்.
இப்ப சார் எந்த மாலையை பாத்தீங்க?
நான் மலையை பார்க்கல, இப்போ ஒரு குன்றை பார்த்தேன்.
குன்ற பாக்காதரா.
ஐயோ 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 ஐயோ.
அண்ணா தம்பி
ஒன்றும் இல்லை விடு.
என்னாடி இது நம்மளுக்கு என்ன ரோதனைங்களா வந்து மாட்டுதுங்களே. அப்படி டாபரு.
தேவடியா நீ தான் டாப்புறன்னு
ஒரு நேரத்துல எங்க அம்மா வீட்டுல இருந்து வரும்போது யானை குட்டி மாதிரி இருந்தேன்.
இப்போ எலி குஞ்சு மாரிக்கிற,
ஏன் அதை வேற ஞாபகப்படுத்துரு?
அதில் சின்னதாக ஆகிட்டுக்கிறிய.
இதுக்கப்புறம் ஒரு வேலை நான் செய்ய மாட்டேன்.
செய்யக்கூடாதுமா, நீ செய்யக்கூடாது, அவள் செய்யும் மொத்த வேலையும்.
எனக்கு நான் தலையெழுத்தா உழைச்சு உழைச்சு ஓட போயிட்டேன் நாம.
பாவம் என்ன வேலைன்னு உன் வேலை அம்மா, நீ செஞ்ச வேலைக்கு ரேகே கிடையாது, மொத்தம் செஞ்சு போச்சு பாரு பாரு. அப்போ மொத்தம் ஐயோ மொத்தம் செஞ்சுது.
இது ரேகை இல்லை. ஆ நான் செய்ய மாட்டேன்.
பாவம் செம்ம வேலை செய்யக்கூடாது.
தொடப்ப கட்ட எடுத்தா
எதா டோ. ஆஹா, கிபி ஆயிரத்தி அறுபதிலே வெளிவந்த தொடப்பம் இது. டெல்லியில் பொருட்காட்சியில் இருந்தது. இப்போதுதான் ஏரோப்ளானில் வந்தது. இதை எங்கள் அம்மாவிடம் ஒப்படைக்கிறேன். என்னம்மா கண் கலக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
ஏன் என்ன?
இல்லை அது ஏன்னா இது ஆம்பளை தொடப்பம்.
ஆ என்னடா பைத்தியக்காரியா ஆக்கலாம்னு நினைக்கிறியா என்ன?
அம்மா, இது ஆம்பளை தொடப்பமா?
அது எப்படி ஆம்பளை துடைப்போம்?
ஆமாம், இது வெளியே பெருக்குவாங்க, பொம்பளை தொடப்பம் உள்ளே பெருக்குவாங்க. ஆமாம், பொம்பளை தொடப்பம் பார்த்துக்கிறியா? பூ பூவாக இருக்கும் பாரு மேலே, ஊமுள் ஊமுள் மாரி பூ பூவா, அது மாரி தான் பொம்பளை தொடப்பம்.
என்ன பூவு? ஐயோ ஐயோ கடவுளே, இவன்லாம் வச்சு செய்யணுமா?
நான் வைக்காதவே செய்வேன், வேறு லெவலில். நான்
ஏன் நின்னுங்கிற?
என்னம்மா?
என்னம்மா நான் எடுக்கிறது யார் எடுப்பாங்க?
குத்திட்டா கண்ணை குத்திட்டா, நச்சுக்குன்னு குத்திட்டா. எப்படியால இப்படி தான் கண்ணை குத்தணும். என்ன தாரா என்னது?
டே டே இது ஊது. டே ஐயோ ஐயோ, நான் இது ரோதனை
மோ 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 அண்ணா தம்பி கரெக்ட்
ஒன்னில ஊடு தானடா. ஆ கரெக்ட். சூப்பர்.
டைமிங்.
மரத்தை எடுத்தா போ.
அதான். ஆஹா அம்மா, ஓத்தா மரம் ஓட்ட விட்டு போய்க்குது.
ஆ ஐயோ, ஏன் யாருன்னா ஆம்புலன்ஸ் ஓடுறவங்க யாருன்னா இருக்கிறாங்களா பாரு.
நாளைக்கு சிஎம்சிக்கு எடுத்து மூடு, ஆப்ரேஷன் பண்ணணும். ஆம்புலன்ஸ் நானே ஓட்டுவேனே, நானாக கீர் போட மாட்டேன்.
ஓட்டுவியா? நான் பக்கத்து சீட்டில் நான் உட்காந்துக்கிறேன்.
ஆ அது கரெக்டு. நான் ஒன்றை வச்சு தான் சொன்னேன்,
ஓட்டுவ குட்டி.
ஒன்றே ஓட்டுவேன்.
ஏய், அவன் என் குழந்தைடா, என் புள்ள மாதிரிடா.
ஆ
ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க அந்த ஊரில் என் பிள்ளைங்க.
பால் குத்தியா? இல்லை டீ குச்சா பித்தன்னு சொல்லியிருந்தான், அது கேட்டேன்.
இந்த முறத்து என் முறத்தை பார்த்துக்கிறியா?
ஐயோ உன் மரத்தா காட்டலையா?
புது புதுசு மேலே போட்டு வச்சுக்கிறேன்.
ஆ அப்போ நான் கீந்தா உன் முறத்தை பார்க்கணுமா? முறம். டேய் தம்முன்னுறா.
டேய்
அம்மா அம்மா,
ஆ நான் போய் டேய் நல்லா அந்த உருவத்தை நல்லா பார்த்துக்கோ, தப்பா நினைக்காத. என்னடி இது, என்ன பார்க்கறது தானே?
நீ தான் பார்க்க சொன்ன.
அந்த காலத்துல அந்த நெல்லு கோட்டை வைப்பாங்களா, உரம் பார்த்துக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவ உரமா இருக்கிறா, நீ சாலு மாரி இருக்கிற.
அந்த உரம் மாதிரியே இருக்கிறப்ப. ஆ ஆ நான் சாலுடா.
அப்போ நான் ஐயா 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 அண்ணா
தம்பி ஐயோ ஐயோ, இந்த ஒண்ணு இல்லை தானே.
ஒன்றும் இல்லை விடு.
சரி, நான் போய் வரதுக்குள்ள இந்த இடத்துல சுத்தம் பண்ணி கோலம் போட்டு வைக்கல.
எங்க அம்மா தூக்க மாட்டேன்னு சாவல. ஒரு பேச்சு சொன்னமா, அப்ப பெருக்கி வர வைக்கிட்ட உனக்கு எனக்கும் உள்ள ஒரு மணி நேரம் விளக்குது.
என்ன வேலை?
உள்ள வா சொல்றேன்.
அக்கா வந்திருக்கண்டா.
ஆ டப்பாக் டப்பாக்.
அம்மா, என்ன பத்து மாதம் சுமந்து பெறாத பாடுபட்டு அந்த யமங்கிட்ட போராடி என்ன பெத்தெடுத்த தாயே அமராவதி அம்மா, நீ எங்கம்மா இருக்க? இந்த பாவி படு கஷ்டத்தை பார்க்க நீ இல்லையா தாயே? அம்மா, நீ போன இடத்துக்கு ஒரு துளி விஷம் கொடுத்திருந்தா நானும் உன் கூடவே வந்து சேர்ந்திருப்பேன் அம்மா. இந்த பாவி இந்த கதிக்கு ஆளாக்கிட்டு தாயே அம்மா.
ஆத்தா நீ இல்லேனா என்ன ஆதரிக்க யார் இருக்கா? ஆத்தா நீ இல்லேனா என்ன ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்த உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ இனி உமுகத்தில் நான் விழிப்பேன். எங்கு போய் சேர்வனம்மா பட்ட கடை நான் அடைக்க.